Welcome back to our channel. So இப்போ நம்ம TNPSC previous year maths test பேட்ச்க்கான டே நம்பர் 6 தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ டே நம்பர் 6ல் என்ன கொஸ்டின் கேட்டிருந்தோம்னா, லாஸ்ட் இயர் அதாவது 2024ல் ஸோ இன்ஜினியரிங்க்கு நடந்த இந்த டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஒரிஜினல் கொஸ்டின் தான். இதற்கான பிடிஎஃப் எல்லாமே நம்ம குரூப்பில் ஷேர் பண்ணியிருந்தோம். ஓகேவா? ஸோ இதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த பேட்சில் ஜாயின் பண்ணாதவங்க குயிக்காக ஜாயின் பண்ணுங்கள். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம டாபிக் வைஸாக நம்ம பார்த்துருப்போம். அது ஒன்ஸ் நம்ம ஒரு டாபிக் லேர்ன் பண்ண உடனே ஃபாஸ்ட்டாக நம்ம அடுத்தடுத்த டாபிக் நம்ம அடுத்தடுத்த சம்ஸ்லாம் நம்ம பார்க்க முடியும். ஆனால் ஓவராலாக நம்ம எல்லா சம்ஸுமே கலந்து பார்க்கும்போது இருக்க மைண்ட் செட்டு வேறு. அப்போ நம்ம படித்ததெல்லாம் ஞாபகம் வருதா, குயிக்காக நம்ம கற்றுக்கிட்ட ட்ரிக்ஸ்லாம் ஞாபகம் வருதா, இதெல்லாம் ஒரு சேலஞ்சிங்காக இருக்கும். ஓகே, ஸோ அப்போது அது ஆன் the ஸ்பாட்டில் எக்ஸாம் ஹாலில் நீங்கள் அதை ட்ரை பண்ணுறதுக்கு இப்போது நீங்கள் இந்த ப்ரீவியஸ் இயர் பேட்சில் ஜாயின் பண்ணும்போது ஒரிஜினல் கொஸ்டின் நீங்கள் எக்ஸாம் எந்த அளவுக்கு முழு இன்வால்மெண்ட்டோடு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரிஜினல் எக்ஸாமுக்கான ஃபீல் இருக்கும். நீங்கள் குயிக்காக நம்ம எக்ஸாம் ஹாலில் மேக்ஸ் கொஸ்டின் எப்படி இருக்கும், அதுக்கான மைண்ட் செட் எப்படி இருக்குங்கிறத உங்களால் கிளியராக தெரிஞ்சுக்க முடியும். ஓகே, ஸோ இந்த சான்ஸை இந்த பேட்சை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இந்த ஒரு 1 வீக் மட்டும்தான், அதாவது டே நம்பர் 6 வந்துட்டோம். அடுத்தது உங்களுக்கு ஒரு டே நம்பர் 7, 8 இந்த மாதிரி இது மட்டும்தான் உங்களுக்கு பப்ளிக் வீடியோ வரும். மீதெலாம் யார் ஃபீஸ் பே பண்ணி ஜாயின் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். ஃபீஸை வந்து நான் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்கு 8940472040 இந்த நம்பருக்கு ஃபீஸ் பேட்ச் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஜஸ்ட்டு 300 மட்டும்தான். ஸோ வெரி லோ காஸ்ட்டில் குவாலிட்டியான நிறையா சம்ஸுக்கான ஷார்ட்கட்டோட உங்களுக்கு நான் சொல்கிறேன். அது ஆல்ரெடி என்னோடய பேட்சில் மேக்ஸ் லேர்ன் பண்ணவங்களுக்கு தெரியும். ஓகேவா? ஸோ நீங்கள் ஃபீட்பேக் பார்த்தீங்களாலும் அதுக்கு மூலயமா நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. சார் இது ஷெட்யூல் என்னங்க சார் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளானதான். 60 நாள் நம்ம பார்க்க போகிறோம். 60 டேஸ்லுமே 60 நான் என்னென்ன கொஸ்டின் கொடுக்குறோம், டிஎன்பிஎஸ்சி ஒரிஜினல் கொஸ்டினை தான் நான் அதுக்குரிய பிடிஎஃபாக ரெடி பண்ணுவேன். வித்தவுட் ஆன்சர் கீயோட உங்களுக்கு கொஸ்டின் ரெடி பண்ணி காலையில் நான் சென்ட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் நம்ம ஈவினிங் அதற்கான எக்ஸ்ப்ளனேஷன் நம்ம பார்ப்போம். ஸோ அப்போ இதுக்கான நான் அனுப்புகிற எல்லா கொஸ்டினுமே ஒரிஜினல் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் தான். ஓகேவா? ரைட். இப்போ இந்த பேட்சில் நம்ம ஃபஸ்ட்டு வீடியோ நம்ம பார்க்க போகிறதா டே நம்பர் 6க்கான ஃபஸ்ட்டு பார்ட் நம்ம பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு பார்ட்டு 1லேருந்து ஒரு 13 கொஸ்டின் நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் செகண்ட் பார்ட்டில் ஒரு 14லேருந்து 25 வரைக்கும் நம்ம பார்ப்போம். ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பர்சன்டேஜ் கான்செப்டில் கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிளானதான். 240 என்ற எண் 15% குறைக்கப்பட்டால் என்ன எண் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம 240ல் 15% என்னன்னு பார்க்கணும். அதை கழிச்சிட்டோம் அப்படின்னாவே ஆன்சர் கிடச்சிரும். 240ல் 10% என்ன, ஒரே ஒரு ஜீரோ லாஸ்ட்டில் இருக்க அந்த ஜீரோ கேன்சல் பண்ணுங்கள், 24. இதுதான் 10%.
அடுத்து நம்மளுக்கு 5% தானே கேட்கணும். அப்போது இதில் 5% பார்த்தா போதும். அப்போது 10ல் பாதி தானே 5%. அப்போ 24ல் பாதி என்ன? 12. இது ரெண்டையும் கூட்டுங்க, 36ன்னு இருக்கும். இதுதான் 5%. இதெல்லாம் மனக்கணக்கில் உங்களால் கண்டுபிடிச்சிட முடியும். So easy. அப்போ இதில் 36 மட்டும் மைனஸ் பண்ணுங்கள், பேலன்ஸ் 204ன்னு இருக்கும். 204 தான் இதற்கான ஆன்சர். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ஷார்ட்கட் தான். இதே போல் நிறையா கொஸ்டினுக்கு இந்த பர்டிகுலர் எக்ஸாமுக்கு நிறையா ஷார்ட்கட் இருக்குது. வீடியோவை முழுசாக நீங்கள் கவனிங்க. ஸோ நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட் எந்த அளவுக்கு நீங்கள் முழுசாக நீங்கள் கவனிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் ஒவ்வொரு கொஸ்டினில் இருக்க ட்ரிக்ஸை உங்களால் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும், டைம் சேவ் பண்ண முடியும். எக்ஸாமில் கண்டிப்பாக மேக்ஸில் 25 out of 25 எடுக்க முடியும். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். செகண்ட் கொஸ்டின், 400இன் 4% மைனஸ் 800இன் 2%. இங்கே நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? 400ஓட 4% என்னன்னு கண்டுபிடிக்க போகிறீங்க. 400ல் 1% என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஜஸ்ட் இந்த 2 ஜீரோவை கேன்சல் பண்ணுங்கள். ஓகே, 4ன்னு இருக்கா? இப்போ 1% வேல்யூ 4 அப்படின்னா 4% வேல்யூனா அப்போ 4 இன்ட்டு 4, நாலாங்கா 16. ஓகேவா? மைனஸ் 800இன் 2%. இப்போ பாருங்கள், 800ல் 2%ங்கிற போது நம்ம 1% ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கலாம். இப்போ நம்ம பார்த்த மாதிரி தானே, 2 ஜீரோ கேன்சல் பண்ணுங்கள், இதுதான் 1%. இன்ட்டு 2ன்னு போட்டால் 2%. அப்போ 8 இன்ட்டு 2 16. அப்போ 16 மைனஸ் 16 என்ன வரும்? 0. ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுக்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிளாக பர்சன்டேஜை நல்லா தெளிவாக மனக்கணக்கு மூலிமா நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு நான் டாபிக் வைஸாக ப்ராக்டிஸு பேசிக்கான வீடியோஸ் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாவே இதை தான் நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஸோ அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா இது ஈஸி. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ரொம்ப சிம்பிளான டிவைட் பண்ணுறது தான். ஒரு நபரிடம் 532 பூந்தொட்டிகள் உள்ளன. அவர் வரிசைக்கு 21 பூந்தொட்டிகள் வீதம் அடுக்க விரும்பினால் எத்தனை வரிசைகள் முழுமை பெறும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே இந்த வார்த்தையை தான் நீங்கள் நல்லா கவனிக்கணும். அப்போது நீங்கள் 532 ஜஸ்ட் 21ஆல் டிவைட் பண்ணுங்கள். முழுசாக எத்தனை டைம் டிவைட் ஆகுது அதுதான் இங்கே அவங்க கேட்டிருக்கான ஆன்சர். ஓகேவா? அப்போ ஃபஸ்ட்டு 53 எடுத்துக்கிறோம். 53ல் 2 டைம்ஸ் மட்டும்தான் வரும். ஓகே, ஸோ அப்போ 53ல் 2 டைம் அப்படின்னா என்ன வரும்? 53ல் 21 இன்ட்டு 2 42. அப்போ பேலன்ஸ் என்ன வருது? இங்கே 1 இங்கே 1 11 தான் இருக்குது. இந்த 2 இங்கே நீங்கள் சேர்த்துக்கலாம். ஓகே, அப்போ 112ல் எத்தனை 21 இருக்குங்கிறத பாருங்கள். நீங்கள் ஜஸ்ட்டு இப்போ 5ஆ 6ஆங்கிறது தான் நீங்கள் யோசிக்கிற அளவுக்கு இருக்கும். இப்போ நீங்கள் 5 அப்படிங்கிறதே பாருங்கள். 5ன்னு பார்த்தீங்கன்னா ஓரஞ்சு 5, இங்கே இணைஞ்ச 10, 105. இன்கேஸ் நீங்கள் 6 டைம் பார்த்தீங்க அப்படின்னா 120க்கு மேலே போயிருமா? ஆனால் இங்கே என்ன 112 தானே இருக்குது. அப்போ 5 டைம்ஸ் மட்டும்தான். அப்போ 25 டைம் மட்டும்தான் முழுமை வரும், மீதி இருக்கும், அவ்வளோதான். அப்போ 105 போன்ஸ் அப்படின்னா பேலன்ஸ் 7 தான் மீதி இருக்கும். அப்போ முழுமை பெறலையில், அப்போ 25 டைம் மட்டும்தான் வருது. ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகே, ஸோ வார்த்தையில் நல்லா கவனிச்சுக்கணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். எல்சிஎம்ல பேசிக்கான தியரி கான்செப்ட் தான். மீசிமானது எப்போதும் கொடுக்கப்பட்ட எண்ணில் பெரிய எண்ணை விட எப்படி இருக்காது அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகே, சரி, நீங்கள் நல்லா கவனிக்கணும். இப்போது 3 6 அப்படிங்கிற ரெண்டு நம்பர் எடுத்துக்காங்க. ஓகே, ஸோ இந்த ரெண்டு நம்பர் எடுத்துட்டிங்கன்னா எல்சிஎம், இதோட எல்சிஎம் என்ன? இந்த பெரிய நம்பரே வரலாம்ல, 6 அப்படிங்கிறதான அந்த பெரிய நம்பர். அப்போது இது ஒன்று, இது ஒரு எக்ஸாம்பிள். ஓகே, இது எக்ஸாம்பிள் 1. அடுத்து எக்ஸாம்பிள் 2 கவனிங்க. நான் வந்து ஒரு 4 ஒரு 16 தேவையில்லை, 10 அப்படின்னு நான் வைக்கிறேன். ஓகே, 4ஐயும் 10ஐயும் நான் வைக்கிறேன். இந்த ரெண்டு நம்பருக்கான எல்சிஎம் என்ன வரும்? 20 அப்படிங்கிறது கிடச்சிருக்கா? ஓகேவா, இது எக்ஸாம்பிள் 2. இந்த ரெண்டு எக்ஸாம்பிளையும் நீங்கள் கவனிக்கும் போது என்ன நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒன்று கொடுத்துருக்க ரெண்டு நம்பரில் பெரிய நம்பர் எதுவோ அதே நம்பரே எல்சிஎம்மாவும் கிடச்சிருக்கு, அதே நம்பரே எல்சிஎம்மாவும் கிடச்சிருக்கு. அல்லது இப்போ நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா இந்த எக்ஸாம்பிள் 2ல் ரெண்டு நம்பரில் எது பெரிய நம்பர்? 10, 10ன்னு இருக்குது. அந்த 10ஓட மடங்கு தான் இங்கே வந்திருக்கு. ஓகேவா, இதுதான் இருக்குது. கண்டிப்பாக சிறிய நம்பராக இருக்காது, சிறிய நம்பரோட வேல்யூவில் வராது. ஓகேவா, ஸோ இதுதான் நீங்கள் நல்லா கவனிச்சுக்கணும். சிறிய எண்ணை விட குறைவாக இருக்காது, பெரிய எண்ணை விட குறைவாக இருக்காது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பெரிய எண்ணை விட நல்லா கவனிச்சுக்கணும், பெரிய எண்ணை விட குறைவாலாம் இருக்கவே இருக்காது. ஒன்று பெரிய நம்பருக்கு ஈக்குவலாக இருக்கலாம், அல்லது பெரிய நம்பரோட மடங்காக இருக்கலாம். கண்டிப்பாக பெரிய எண்ணை விட குறைவாக இருக்காது. அப்போ ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். இப்போ ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிள் 1லேருந்து பெரிய எண்ணாக கூட இருக்கலாம். ஓகேவா, பெரிய எண்ணுக்கு சமமானதாக கூட இருக்கலாம், அதோட மடங்காக கூட இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக அதோட குறைவானதாக இருக்காது அப்படிங்கிறத நீங்கள் இந்த ஒரு எக்ஸாம்பிளுமா தெரிஞ்சுக்கலாம். ஸோ நல்லா தெளிவாக அந்த கான்செப்டை புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா எல்சிஎம் கான்செப்டில் இந்த மாதிரி தியரிட்டிக்கல் கொஸ்டினே நல்லா நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுலேருந்தே கொஸ்டின் கேட்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட்டு ரேஷியோவிலேருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கு ஒரு சூப்பரான ஷார்ட்கட் மூலிமா டைம் சேவ் பண்ணுறது மெத்தடில் ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். இப்போ ஏ is to பியோட வேல்யூ கொடுத்துருக்காங்க 7:3ன்ட்டு. அப்போ நான் 7:13. ஓகே, ஸோ 7:13 தான் கொடுத்துருக்காங்க, அதை நோட் பண்ணிடுறேன். அடுத்து பி is to C கவனிச்சோன்னா 65:25 கொடுத்துருக்காங்க. அப்போ பி சிக்கு நேராக 65:25 நோட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த கேப்லலாம் நம்ம என்ன ஃபில் பண்ணுவோம்? இந்த 13 நோட் பண்ணிக்குவோம், இந்த சைடு இருக்க 65 நோட் பண்ணிக்குவோம். இங்கே தான் நீங்கள் டைம் சேவ் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா கவனிக்கணும். என்ன அப்படின்னா, இப்போ ஏன்னு வேல்யூ கேட்டால் என்ன பண்ணுவோம்? இந்த 7ஐயும் 65ஐயும் மல்டிபிள் பண்ணி என்ன வேல்யூ கிடைக்கும் அதை நோட் பண்ணுவோம். அதே போல் தான் 13ஐயும் 65 மல்டிபிள் பண்ணி இங்கே பிங்க நோட் பண்ணுவோம், 13 25 நோட் பண்ணி சி நோட் பண்ணுவோம். இதெல்லாம் நோட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுவீங்க? மறுபடியும் சிம்ப்ளை பண்ணுவீங்க. 3 நம்பரை எது காமனாக டிவைட் பண்ணுதோ அந்த நம்பரை நீங்கள் டிவைட் பண்ணுவீங்க. நீங்கள் அந்த ஸ்டெப்பை எல்லாம் மல்டிபிள் பண்ண பின்னாடி பண்ணுறதுக்கு பதிலாக இங்கேயே நீங்கள் பண்ணிடலாம். இப்போ சிலேருந்து நீங்கள் கவனிங்களே, ஒவ்வொன்றும் வெர்டிக்கலாக இருக்கிறதா அந்தந்த நம்பர். சீனா 13 25. இப்போது இங்கே 13ன்னு இருக்கா, அதே போல் இங்கே பின்னு பார்த்தீங்கன்னாலும் இங்கேயும் 13 அப்படின்னு இருக்குது. ஓகேவா? அதே 13 இருக்குது. அப்போ இங்கே 7 கவனிச்சிங்க அப்படின்னா 13ஆல் டிவைட் பண்ணுற மாதிரி நம்பர் இருக்கா, 65 நீங்கள் கவனிக்கணும். ஸோ 65 பார்த்தீங்கன்னா 13 × 5 65. அப்போ இதுவும் 13ஓட மடங்கு தான். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இங்கேயே காமனாக 13ஆல் டிவைட் ஆகுதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு ஒரு 13 13 இந்த சைடு ஒரே ஒரு டைம் மட்டும் தான். இப்போ நீங்கள் இதில் கவனிக்கணும், 13 டிவைட் ஆகுது சார், அதே போல் 65 டிவைட் ஆகுதாங்க சார். அப்போ நாங்கள் அதையும் 13ஆல் டிவைட் பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரே ஒரு பின்னு இருக்கிற அந்த 13 65இல் ஏதாவது ஒரு நம்பரை மட்டும்தான் நீங்கள் அடிக்கணும். ஓகே, 13ன்னு அடிச்சிடறேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 5 13 65. ஓகே, இப்போ இன்னும் நீங்கள் யோசிக்கலாம் என்னென்னா, இன்னமும் காமனாக ஏதாவது நம்பரால் அடியாகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா 5ஆல் அடியாகும். இங்கே ஓரஞ்சு 5 கேன்சல் ஆகுதா? இங்கே பார்த்தீங்கன்னா 13 5 65 கேன்சல் ஆகுதா? அடுத்து இங்கே 5 5 25. நான் என்ன பண்ணியிருக்கேன், நீங்கள் பெரிய நம்பராக மல்டிபிள் பண்ணி மறுபடியும் சிம்ப்ளை பண்ணுறதுக்கு பதிலாக இங்கேயே நான் சிம்ப்ளை பண்ணி காமிக்கிறேன். அப்போ இங்கே என்ன ஆயிடுச்சு, இங்கே ஓரேழு 7, அவ்வளோதான். இங்கே 7 தானே இருக்குது. அப்போ ஓரேழு 7, இங்கே 13 மட்டும்தான் இருக்குது, 13, இங்கே 5 மட்டும்தான் இருக்குது, 5. அப்போ 7 : 13 : 5 தான் இதற்கான ஆன்சர். நீங்கள் நல்லா கவனிக்கலாம் சார். இப்போ நீங்கள் ரொம்ப சின்ன நம்பர்லேயே, அதாவது சின்ன நம்பரை வச்சு ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். இதுதான் நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது. சார் நீங்கள் மல்டிபிள் பண்ணலை, அதுலேருந்து சிம்பிளை பண்ணனா அது தேவையில்லாத டைம் வேஸ்ட்டு தானே. ஓகே, ஸோ அதுதான் இதற்கான ஷார்ட்கட்டு. உங்களுக்கு ஒருவேளை இந்த மாதிரி அடிச்சு கொடுக்கறதுல உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுது அப்படின்னா நான் சொல்கிற விஷயத்த நீங்கள் நல்லா கவனிங்க. இப்போ எங்கெங்கே நம்ம வந்து நோட் பண்ணியிருந்தோமோ, இந்த எது எதில் நம்ம கேன்சல் பண்ணியிருந்தோமோ அங்கேருந்து நீங்கள் பாருங்கள். இப்போது ஏ அப்படின்னா என்ன பண்ணுவோம், நம்ம ஏன்னு இருந்துச்சுன்னா அந்த 7ஐயும் 65ஐயும் நம்ம மல்டிபிள் பண்ணுவோம் தானே. அப்போது நீங்கள் இப்படி நோட் பண்ணுங்கள், 7 × 65. ஓகே, இதான் ஏவோட வேல்யூ. அதே போல் 13 × 65 பியோட வேல்யூ, 13 × 25 சியோட வேல்யூ. இப்போ நீங்கள் பாருங்கள், அடிச்சு கொடுக்கலாமா? இந்த ஒரு 13 13, இந்த 13 13, இங்கே 5 13 65. இப்போ அடுத்தது என்ன பண்ணுறீங்க, 5ஆல் அடிச்சு கொடுங்க. ஓரஞ்சு 5, இங்கே 13 5 65, 5 25. இப்போ வந்துருச்சா? 7 : 13 : 5. இப்படி நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம், டைம் சேவ் பண்ணி. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், 20 மைலுக்கும் 25 கிலோமீட்டருக்கும் உள்ள வீதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ இங்கே யூனிட் வேறு வேறு இருக்குது, இங்கே மைல் இருக்குது, இங்கே கிலோமீட்டர்னு இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா 20 மைல் அப்படிங்கிறத கிலோமீட்டராக சேஞ்ச் பண்ணிடணும். அப்போ சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா என்ன, ஒரு மைல் அப்படிங்கிறது 1.6 கிலோமீட்டர். அப்போ 20 × 1.6 என்ன வரும், 20 × 1.6 அப்போது 20 வந்து நீங்கள் 2 × 10ன்னு வச்சுக்கோங்க. அப்போ 10ஆல் மல்டி பண்ணிட்டீங்கன்னாவே 1.6 16ஆக மாறிடும். 16 × 2 என்ன? 32. இதுதான் 20 மைல் வந்து நம்ம கிலோமீட்டராக மாற்றிட்டோம். இப்போது 25 கிலோமீட்டர், 2 கிலோமீட்டர் தானே. இப்போ 32 = 25ன்னு கிடைக்கும். இதை சிம்ப்ளை பண்ண முடியாது. அப்போ 32 = 25 தான் அதற்கான சரியான ஆன்சர். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ ரொம்ப சிம்பிளானதான். ஏழாவது கொஸ்டின் நம்ம பார்க்குறோம். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் சாரி கூட்டு வட்டி கான்செப்ட்டு. இதுக்கு ஈஸியான ஒரு ஷார்ட்கட் இருக்குது. ஓகேவா? எத்தனை ஆண்டுகளில் 2000 10% வட்டி கூட்டு வட்டி வீதத்தில் கிடைக்கும் தொகை 2420ஆக மாறும். இப்போ நீங்கள் கூட்டு வட்டி எவ்வளோ மட்டும் பாருங்கள். 2000லேருந்து அதாவது 2220 மாற்றி மாற்றி நான் சொல்கிறேன், சாரி, 2420லேருந்து 2000 மைனஸ் பண்ணால் பேலன்ஸ் 420 மட்டும் தானே இருக்கும். இதுதானே கூட்டு வட்டி. இப்போது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு அசல் அமௌண்ட் 2000 தானே, 10% வட்டி வீதம் தானே. இப்போது 2000ல் 10% என்ன? 200. ஓகேவா? இப்போ நான் உங்களுக்கு 2 ஆண்டுகள், 3 ஆண்டுகள், 4 ஆண்டுகளுக்கு நான் ஒரு ஷார்ட்கட் சொல்லியிருக்கேன். 2 ஆண்டுகள் இருந்தால் 2 1ங்கிற நம்பர், 3 ஆண்டுகளாக இருந்தால் 3 3 1ங்கிற ஒரு நம்பர், 4 ஆண்டுகளாக இருந்தால் 4 6 4 1ங்கிற நம்பர். இப்போது நம்ம இதில் மொதல் நம்பரை எடுக்கும்போதே ஆன்சர் நியரஸ்ட்டாக வர்றதே தெரிஞ்சு போயிடும். நம்மளுக்கு தேவை கூட்டு வட்டி 420 தானே வருது. இப்போ 2 ஆண்டுகள்னால் இந்த 200 ரெண்டால் மல்டிப்ளை பண்ணணும். ரெண்டால் மல்டிப்ளை பண்ணால் 400 வருதா? இப்போது நம்மளுக்கு தேவையான அந்த கூட்டு வட்டிக்கு நியரஸ்ட்டாகவே கிடச்சிருச்சு. அதே இது 3ன்னு நீங்கள் மல்டிப்ளை பண்ணால் 600 போயிருமா? வட்டியே 420 வரணும். அப்போ இங்கே எப்படி 600 பாசிபிளாக இருக்கும்? அப்போது 2 ஆண்டுகள் தான் இதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ இந்த ஷார்ட்கட்டை யூஸ் பண்ணீங்க அப்படின்னாவே உங்களுக்கு ஒரு ஸ்டெப்லேயே இப்போ இந்த மாதிரி வட்டி கண்டுபிடிச்சிட்டு ஒரு ஸ்டெப்லேயே உங்களால் ஆன்சர் கண்டுபிடிச்சிட முடியும். இப்போ நான் ஷார்ட்கட் நான் சொல்லி கொடுத்துருக்கேன் இந்த 2 1 அப்படிங்கிறதுக்கு அதை எப்படி அப்ளை பண்ணுவீங்க? இப்போ 2000ங்கிற ஒரு நம்பர் இருக்குது, 10% இருக்குது. 2 ஆண்டுகளில் நம்மளுக்கு கூட்டு வட்டி மட்டும் 420 வருதாங்கிறத நம்ம செக் பண்ணுறோம். அப்போ 2 ஆண்டுகளுக்கான ஷார்ட்கட் நம்பர் என்ன? 2 1. 2000ல் 10% 200, 200 × 2 என்ன? 400. 200ல் 10% 20, 20 × 2, 20 × 1 20 தான். அப்போ மொத்தத்துக்கு 420 கிடச்சிருச்சா? அப்போ ஆப்ஷன் சி 2 ஆண்டுகள் தான் இதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ அழகாக கூட்டு வட்டி கான்செப்ட்டு இந்த ஷார்ட்கட்டை யூஸ் பண்ணி கண்டுபிடிச்சலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் கூட்டு வட்டி கான்செப்ட் தான். இப்போ நம்ம பார்த்த அதே ஷார்ட்கட்டே கண்டுபிடிச்சிடலாம். பாருங்கள், 5000 ரூபா அசல் அமௌண்ட் கொடுத்துருக்காங்க, 12% ஆண்டு வட்டி கொடுத்துருக்காங்க. 2 ஆண்டுகளுக்கு கிடைக்கக்கூடிய, அதாவது என்ன கண்டிஷன், ஆண்டுக்கு ஒரு முறை கண்டிஷன். கூட்டு வட்டி கணக்கிடப்பட்டால் கிடைக்கும் கூட்டு வட்டியானது. இப்போ 2 ஆண்டுகள் அப்படிங்கிற போது நம்ம என்ன பண்ணுவோம், 2 1ங்கிற ஷார்ட்கட் யூஸ் பண்ணுவோம். 5000த்தில் 12% என்ன? ரொம்ப சிம்பிளானதான். ஃபஸ்ட்டு 12%ங்கிறத 10% ப்ளஸ் 2%ஆக பிரிச்சுக்குங்க. 5000த்தில் 10% என்ன? 500. ஓகேவா? 1% என்ன? 50. ஓகே, 50 தான் 1%. அந்த 2 0 கேன்சல் பண்ணால் அதான் 1%. இன்ட்டு 2 தான் 2%. அப்போ இன்ட்டு 2 என்ன வரும்? 100. ஆமாம், மொத்தத்துக்கு என்ன? 600. 600 தான் 12%. அப்போ இங்கே என்ன வரும்? 1200. நெக்ஸ்ட்டு இந்த 600ல் 12%, 600ல் 10% என்ன? 60. 600ல் 1% 6. அதை நீங்கள் ரெண்டாவது மல்டி பண்ணால் 12. ஓகே, அப்போ 60 ப்ளஸ் 12 72 தான் அந்த 12%. இதெல்லாம் வந்து மனக்கணக்காகவே நீங்கள் அந்த பர்சன்டேஜை பார்த்துடலாம். நான் ஆல்ரெடி டாபிக் வீடியோஸ்லாம் சொல்லியிருப்பேன். நீங்கள் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது பார்க்குறதுக்கு முன்னாடி பர்சன்டேஜில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். பர்சன்டேஜ், ப்ராஃபிட் அண்ட் லாஸ், இந்த 4 டாப்பிக்குமே பர்சன்டேஜ் பேஸ் பண்ணி ஸோ நீங்கள் அதை தெளிவாக தெரிஞ்சுட்டீங்க அப்படின்னாவே ஃபாஸ்ட்டாக டைம் சேவ் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். இங்கே என்ன வரும்? 72 இன்ட்டு 1 72. இதெல்லாத்தையும் கூட்டினா 1272. இதுதான் கூட்டு வட்டி. அப்போது 1272 எங்கே இருக்குது? ஆப்ஷன் பியில் இருக்குது. இது அதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். டைம் அண்ட் ஒர்க்லான்னு கேட்டிருக்காங்க. 80 மீட்டர் நீளமுள்ள ஒரு பாயினை 6 ஆண்கள் 15 நாட்களில் செய்தனர். இது அதாவது வந்து பர்சன் டேஸ்க்கு இருக்குது. இது இந்த 80 மீட்டர் நீளமுள்ள பாய் அப்படின்னா இதுதான் அவங்க பண்ணியிருக்க ஒர்க்கு. ஓகேவா? அப்போது என்ன கான்செப்ட்டு? PHD by W, இந்த கான்செப்ட் தான். அப்போ பர்சன் என்ன? 6 பேர். எத்தனை நாளில்? 15 நாளில் வேலை முடித்தாங்க. என்ன வேலை முடித்தாங்க? 80 மீட்டர் பாய் வந்து ரெடி பண்ணாங்க. அதே போல் செகண்ட் குரூப் வர்றாங்க. 256 மீட்டர் நீளமுள்ள பாய், இதுதான் ஒர்க்கு, செகண்ட் குரூப்போட ஒர்க்கு. 16 ஆண்கள் வர்றாங்க. எத்தனை நாளாக செஞ்சு முடிப்பாங்கன்னு கேள்வி. அப்போ பர்சன் 1, ஹவர்ஸ் 1, டேஸ் 1. இப்போ எது இருக்கோ அதை மட்டும் நோட் பண்ணுறோம். ஹவர்ஸ் இல்லை, அதை நோட் பண்ண தேவையில்லை. ஓகேவா? ஸோ இந்த மாடலில் நீங்கள் ஃபாஸ்ட்டாக அப்ளை பண்ணிடலாம். சிம்பிளை பண்ணால் நமக்கு தேவையான ஆன்சர் வந்துடும். எப்படி சிம்பிளை பண்ணலாம்? 16 16 இன்ட்டு 16, 16 ஸ்கொயரோட வேல்யூ என்ன? 256 தானே. அப்போ இங்கே 16ங்கிறது தான் வரும். நெக்ஸ்ட்டு 16 இன்ட்டு 5ன்னு நீங்கள் மல்டிபிள் பண்ணிங்கன்னா 80 கிடைக்கும். அப்போ ஒரு 16 16, 5 16 80. ஓகே, ஸோ அடிச்சு கொடுத்துட்டோமா? இந்த சைடு எக்ஸ் மட்டும்தான் இருக்கும். ஓகேவா?
இப்போ ஓரஞ்சு 5, மூவஞ்சா 15. அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன? 6 இன்ட்டு 3, 6 3 18. இதுதான் எக்ஸோட வேல்யூ. 18 நாளில் வேலையை முடிச்சிருவாங்க. ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா? ஸோ பர்சன், ஹவர்ஸ், டேஸ் அந்த டைம் அண்ட் ஒர்க் கான்செப்டில் பார்த்துருக்கோம். பார்க்காதவங்க டைம் அண்ட் ஒர்க் அந்த பிளேலிஸ்ட்டை நீங்கள் பாருங்கள், வீடியோஸ் இருக்கும், யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். 10வது கொஸ்டின் பாருங்கள். பி என்பவர் தனியே ஒரு வேலையை 6 நாட்களிலும், கியூ என்பவர் தனியே அதே வேலையை 8 நாட்களிலும் முடிப்பர். பி மற்றும் கியூ ஆகியோர் இந்த வேலையை ரூபாய் 4800க்கு ஒப்புக்கொண்டனர். ஆர் என்பவரின் உதவியுடன் அவர்கள் அந்த வேலையை 3 நாட்களில் முடித்தார் எனில் தொகையில் ஆரின் பங்கு எவ்வளவு? ஸோ இந்த மாதிரி டைம் அண்ட் ஒர்க்கில் join and leaving method question இருக்குது. இப்போ இதையும் ஒரு ஷார்ட்கட் மூலியம் ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். ஃபஸ்ட்டு பிங்கிற ஒரு 6 நாளில் முடிப்பாரா? ஸோ பி அவருக்கு 6 நாள் நோட் பண்ணிடுங்க. அதே போல் கியூ என்பவர் 8 நாளில் முடிப்பார்ல, So Q, okay. So Q பார்த்தீங்கன்னா 8 நாள். நெக்ஸ்ட்டு இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா 4800 ரூபாய்க்கு இவங்க 2 பேரும் ஒத்துக்கிட்டாலுமே கூட யாரோட உதவியுடன், ஆர் என்பவரின் உதவியுடன் 3 நாளில் முடித்தாங்க. அப்போது இங்கே 3 3 பி ப்ளஸ் கியூ ப்ளஸ் ஆரோட உதவியோட 3 நாளில் முடிச்சிருக்காங்க. இதுதான் நீங்கள் நோட் பண்ண வேண்டியது. இப்போ இந்த 3 நம்பருக்கான எல்சிஎம் என்ன வரும்? 6 8 3 அப்படின்னா எல்சிஎம் 24ங்கிறது வரும். ஓகேவா? இப்போது இதோட திறன் தான் நீங்கள் நல்லா கவனிக்கணும். அதாவது மொத்த வேலை தான் இந்த கண்டுபிடிச்ச எல்சிஎம். ஓகேவா? திறன் அப்படிங்கிறத நோட் பண்ணுங்கள். ஆறோட எதை மல்டிபிள் பண்ணால் 24, 6 நாங்கா 24. அப்போ 4 தான் பி அப்படிங்கிற பர்சனோட திறன். ஓகேவா? இப்போ நீங்கள் நல்லா கவனிங்க, மொத்தம் 24 வேலை இருக்குது. அவர் ஒரு நாளைக்கு அவர் 4 வேலை தான் அவரால் பார்க்கக்கூடிய கெப்பாசிட்டி, அவருக்குரிய திறன். நான் ஒரு நாளில் 4 வேலை தான் பார்க்க முடியும். அப்போ 24 வேலையை முடிக்க 6 நாள் எடுத்துக்கிறோம். புரியுங்களா உங்களுக்கு கான்செப்ட்டு? இந்த ட்ரிக்கு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த ட்ரிக்கை நீங்கள் நல்லா தெரிஞ்சுட்டீங்கன்னாவே எப்படி ட்விஸ்ட் பண்ணி கேட்டாலும் உங்களால் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்ச முடியும். இப்போ கியூவோட திறன் என்ன? 8 அப்படின்னா 8 இன்ட்டு 3 தானே வந்து 24. அப்போ கியூவோட திறன் 3. இப்போ அடுத்தது நீங்கள் கவனிங்க, 3 இன்ட்டு 3 இன்ட்டு 8 தானே 24. ஓகே, இப்போ இந்த பாயிண்ட் தான் நம்மளுக்கு முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. இந்த 8ங்கிறது யாரோட திறன்? இவங்க 3 பேர்த்தோட சேர்ந்த திறன். ஓகேவா? அப்போது P plus Q plus R இவங்க சேர்ந்த திறன் 8 அப்படின்னா மேலே கண்டுபிடிச்சிக்க வேல்யூலாம் நீங்கள் நோட் பண்ணுங்கள். பி அந்த அவரோட திறன் என்ன? 4 தானே. ஸோ 4ன்னு சப்ஸ்டியூட் பண்ணிடுறேன். கியூ அவரோட திறன் என்ன? 3 தானே. ஸோ 3ன்னு சப்ஸ்டியூட் பண்ணிடுறேன். இப்போது இங்கேயே வந்துட்டு இப்போ 8ன்னு வரணும், 3 பேர்த்தோட சேர்ந்த திறன் 8ன்னு வரணும். இப்போ பிக்கு 4, கியூக்கு 3 சப்ஸ்டியூட் பண்ணிட்டு ஆருக்கு என்ன வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணால் நம்மளுக்கு மொத்த கூடுதல் 8 கிடைக்கும்? 1ன்னு சப்ஸ்டியூட் பண்ணால் தான். ஏன்னா 4 + 3 7, 7 + 1ன்னு சப்ஸ்டியூட் பண்ணால் அப்போ ஆரோட திறன் என்னன்னு தெரிஞ்சிருச்சா? ஓகே, இப்போது இவங்களோட சேர்ந்த திறன் 8 தானே.
இந்த 8x value தான் அந்த 4800. மொத்த அமௌண்ட்டே அந்த 4800 தானே அவங்க கையில் இருக்க போகுது. அதைத்தான் அவங்க திறமைக்கு ஏற்றாப்படி பிரிச்சுக்க போகிறாங்க. ஓகேவா? இப்போது இதில் அவங்க கேட்டிருக்க கேள்வி ஆரோட பங்கு. ஆறுக்கு திறன் என்ன? ஒன்றே ஒன்று தானே. அப்போ ஒரு எக்ஸை மட்டும் கண்டுபிடிச்சாவே போதும். 4 8 8, 6 8 48. அப்போ 600. ஒரு எக்ஸோட வேல்யூ 600. அப்போ அந்த ஆறுக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 600 ரூபா தான். இப்போ நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஒருவேளை Q அவருக்கு வந்து கிடைக்கக்கூடிய அமௌண்ட் என்ன, P அவருக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஓகே, ஒரு மடங்கு வந்து 600 அப்படின்னா 4 மடங்கு தான் பிங்கிறவர் வாங்கிக்குவார், 3 மடங்கு கியூங்கிறவர் வாங்கிக்குவார். இதுதான் இதோட ஆன்சர். ஸோ நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டோட யார் என்னோட வீடியோ நல்லா கவனிக்கிறாங்களோ கண்டிப்பாக நிறையா ட்ரிக்ஸ் ஒவ்வொரு சம்மில் இருந்தும் ஒவ்வொரு ட்ரிக்ஸு கற்றுக்குவாங்க. ஸோ இந்த வீடியோவை முழுசாக நீங்கள் கவனிங்க. அதே போல் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் இந்த வீடியோ நம்மளோட பேட்சை பற்றியும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்குமே ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். இந்த 2 மாதத்தை எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக நம்ம யூஸ் பண்ணுறோமோ இந்த அளவுக்கு நம்மளுக்கு எக்ஸாம் சக்ஸஸ் ஆகும். மேக்ஸில் 25 out of 25 எடுக்க முடியும். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ரீசனிங்லேருந்து கேட்டிருக்காங்க. ஆனால் ஈஸி ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். ஆக்சுவலாக வந்து கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்குது, கொஞ்சம் தமிழில் நான் ஜூம் பண்ணிக்கிறேன். பிக்சரில் ABCDEF வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஒரு நகரில் உள்ள பள்ளிகளை குறிக்கும். அப்பள்ளியில் உள்ள மொத்த மாணவரோட எண்ணிக்கை 16,000 கொடுத்துருக்காங்க. B is to D வீதத்திற்கு சமமான விகிதம் கொண்ட இரு பள்ளிகள் என்ன அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த விகிதம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் ஒரு பர்சன்டேஜுக்கான இந்த ஒரு டயக்ராம் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் அமௌண்ட்டை பற்றி கவலையே பட தேவையில்லை, அதாவது எண்ணிக்கையை பற்றி கவலைப்பட தேவையில்லை, எண்ணிக்கை நமக்கு தேவையும் இல்லை. ஃபஸ்ட்டு B is to D தானே வந்து கொடுத்துருக்காங்க, அந்த விகிதத்துக்கு சமம் தானே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பியோட விகிதம் என்ன? 12. டியோட விகிதம் என்ன? 20. இப்போ இதை சிம்ப்ளை பண்ணிங்கன்னா 4 அடிச்சு கொடுத்தா முன்னாங்க 12, ஐநாங்க 20, 3:5 தான் அந்த B is to டியோட வீதம். இப்போ இதுக்கு சமமாக இருக்கக்கூடியது என்ன? ஆப்ஷனில் கொடுத்துருக்க ரெண்டை நீங்கள் ரெண்டு ரெண்டையும் கம்பேர் பண்ணாவே போதும். எஃப்பும் சியும் கொடுத்துருக்காங்களா? எஃபோட வீதம் என்ன? 15%. சியோட வீதம் என்ன? 25%. இப்போ இதை நீங்கள் 5ஆல் அடிச்சு கொடுத்தா மூவஞ்சா 15, ஐயஞ்சா 25. அப்போ 3:5ங்கிறத ஆப்ஷன் ஏ எஃப் மற்றும் சிகே கிடச்சிருதா? இதுதான் அதற்கான சரியான ஆன்சர். சார் நீங்கள் மற்ற எதுவுமே நீங்கள் செக் பண்ணவே இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஆப்ஷனுக்கு அவங்க கொடுத்துருக்க கண்டிஷன் ஒரே ஒரு ஆப்ஷனுக்கு மட்டும்தான் மேட்ச் ஆகும். மற்ற ஆப்ஷனுக்கு மேட்ச் ஆனிச்சுன்னா நம்ம 2-3 ஆப்ஷன் இருக்கும்ல, அப்போது ஆப்ஷன் ஏ தான் இதற்கான சரியான ஆன்சர். மற்ற எதையுமே நீங்கள் செக் பண்ண தேவையில்ல.
செக் பண்ணாலும் 3:5ன்னு வராது. ஓகேவா? ஸோ இதுதான் அதற்கான சரியான ஆன்சர்னு நீங்கள் நோட் பண்ணிடலாம். இப்போ எக்ஸாம்பிள் பி செக் பண்ணுறீங்களா? ஆப்ஷன் பி, சி வேல்யூ 25%. ஓகேவா? எஃப் வேல்யூ என்ன? எஃப் வேல்யூ 15%. இதை சிம்பிளை பண்ணால் 5:3 தானே கிடைக்கும். ஓகேவா? இதவே நீங்கள் சி எஃப் மற்றும் சிக்கு அப்படியே ஆப்போசிட் தான் சி மற்றும் எஃப். அப்போ 3:5 கிடைச்சா 5:3 தான் கிடைக்கும். அப்போ இது வரலை. இந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணீங்கன்னாவே உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் மட்டும் தான் கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறது தெரியும். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். 12வது கொஸ்டின் பாருங்கள். 20% விலை உயர்வுக்கு பின் 1 கிலோ உளுந்தம்பருப்பின் விலை 96 எனில் 1 கிலோ உளுந்தம்பருப்பின் அசல் விலை என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பர்சன்டேஜு அமௌண்ட்டு, இப்போ இந்த 96ங்கிறது எத்தனை பர்சன்டேஜுக்கு சமம் அப்படிங்கிறத பார்க்கணும். விலை உயர்வுக்கு பின் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்களே, அப்போது விலை உயர்வுக்கு பின் முன் வந்து எவ்வளோ இருக்கும்? 100% இருக்கும். அந்த ஒரிஜினல் அசல் விலை வந்து 100%. அதுக்கப்புறம் தான் 20% விலை உயர்ந்துட்டு 96 ரூபாயா மாறி இருக்கு. அப்போ 100 + 20 120% வேல்யூ தான் இந்த 96 அப்படின்னா 100% அசல் வேல்யூ இங்கே என்ன? இதுதான் கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்கள், இந்த ஜீரோவையும் இந்த ஜீரோவையும் அடிச்சிடலாம். 12 ஓர் 12 12 8 12 96. அப்போ நம்ம மல்டிபிள் பண்ண வேண்டிய நம்பர் என்ன? 8ஐயும் இந்த 10ஐயும் மல்டிபிள் பண்ணணும். 8 × 10 80. அப்போ விலை உயர்வுக்கு முன் எவ்வளோ அமௌண்ட்டு? 80 ரூபா. ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். 13வது கொஸ்டின் பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளானது. அதாவது அவங்க கொடுத்துருக்க கொஸ்டினுக்கும் ஆப்ஷனுக்கும் சம்மந்தமே இல்லாத ஒரு ஆப்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. பார்த்த செகண்ட் ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். ஓகே, கொஸ்டின் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஒரு அறையின் நீளம், அகலம் மற்றும் உயரம் முறையே 825 சென்டிமீட்டர், 675 சென்டிமீட்டர் மற்றும் 450 சென்டிமீட்டர் ஆகும். இந்த அறையின் 3 பரிமாணங்களை துல்லியமாக அளக்கக்கூடிய நாடாவின் அதிகபட்ச நீளம் என்ன? ஸோ அப்போ இது என்ன கேட்டகரியில் கேட்கணும்னா HCF இந்த கேட்டகரியில் பார்க்கலாம். என்னென்னா இந்த மாதிரி வாழ்வியல் கணிதம் கொஸ்டின் கொடுத்துட்டு சமமான எண்ணிக்கை, அதிகபட்ச நீளம் இந்த மாதிரி கேட்டாங்க அப்படின்னாவே கொடுத்துருக்க நம்பருக்கு HCF பார்க்கலாம். அதே இது மீண்டும் எப்போது ஒன்றாக சந்திப்பார்கள், இந்த மாதிரி ஒன்றாக ஒலிக்கும், இந்த மாதிரி வார்த்தைகள் கொடுத்து கேட்டாங்கன்னா அங்கே அவங்க கொடுத்துருக்க நம்பருக்கு எல்சிஎம் பார்க்கணும். இதுதான் இருக்குது. இப்போது நீங்கள் கவனிங்க, 825, 675, 450. ஸோ HCF அப்படின்னு சொன்னாங்கன்னாவே கண்டிப்பாக சின்ன நம்பராக இருக்கும். அந்த 3 நம்பரில் ஈக்குவலாக ஒரு நம்பராக இருக்கலாம், அல்லது அதை விட சின்ன நம்பராக தான் இருக்கும். எப்படி நம்ம எல்சிஎம்முக்கு வந்து ஒரு தியரிட்டிக்கல் பாயிண்ட் பார்த்தோம். ஒன்று அந்த பெரிய நம்பருக்கு ஈக்குவலாக இருக்கும், அப்படி இல்லைன்னா பெரிய நம்பரோட மடங்காக இருக்கும்னு பார்த்தோம்ல. அதே போல் HCF பார்த்தீங்கன்னா சின்ன நம்பருக்கு ஈக்குவலாக இருக்கும், அல்லது சின்ன நம்பரை விட சின்னதாக இருக்கும், இதுதான் இருக்கும். ஆனால் ஆப்ஷனை பாருங்களே, 825 தான் இருக்கிறதுலே மேக்ஸிமம். ஆர் 450 தான் இருக்கிறதுலே சின்ன நம்பர். அவங்க கொடுத்துருக்கிறதுலே இருக்கிறதுலே சின்ன நம்பர். அந்த 450 விட ரொம்பவே அதிகமாகவே வேல்யூஸ் இருக்குது. Option A, option B, option D. பாருங்கள், டிஎன்பிஎஸ்சி எவ்வளவு வந்து ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிக்கிற அளவுக்கு கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த வித ஒர்க் அவுட்டுமே பண்ணாமல் ஆப்ஷன் சி தான் இதற்கான சரியான ஆன்சர்னே நீங்கள் சூஸ் பண்ணிடலாம். நீங்கள் இதெல்லாம் டிவைட் பண்ணீங்க அப்படின்னா மூணு காமன், அப்போ நீங்கள் 5ஆல் டிவைட் பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் ஒரு நம்பர் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த சைடு 3ல் எந்த நம்பர் காமனாக டிவைட் ஆகுது அதை மட்டும் தான் எடுத்துக்குவீங்க. பார்த்தீங்க அப்படின்னா 75 தான் கிடைக்கும். ஓகேவா? அவ்வளவுதான். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சருங்கிறத அழகாக நீங்கள் எந்த வித ஒர்க் அவுட்டுமே பண்ணாமல் ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக எளிமையாக நம்மளுக்கு ஆப்ஷன் கொடுத்து நம்மளை டிஎன்பிஎஸ்சி பாஸ் பண்ண வைக்கிறாங்க. ஓகே, மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ட்விஸ்ட்டுங்கிறது இருந்தாலும் நம்ம ஒர்க் அவுட் பண்ண வேண்டியிருந்தாலும் அழகாக டைம் சேவ் பண்ணுற அளவுக்கு ஒரு சில ட்ரிக்ஸ்லாம் நம்ம அழகாக யூஸ் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். ஓகேவா? ஸோ இந்த பார்ட்டில் மொத்தம் 13 கொஸ்டின் பார்த்துருக்கோம். ஸோ இதை நல்லா தெளிவாக பாருங்கள், வீடியோ முழுசாக நீங்கள் பாருங்கள். அடுத்த பார்ட்டில் ரிமைனிங் பார்ட் 2ல் வந்துட்டு ரிமைனிங் கொஸ்டின் பார்க்கலாம்.